Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தியாகி சங்கரலிங்கனாரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்ட தமிழர்களின் தாயக நிலப்பரப்பை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய கோரி எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணா நிலையிருந்து உயிர் நீத்த பெருந்தமிழர் சங்கரலிங்கனாரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை மகாராஜ நகரில் அலங்கரிக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு புகழ் வணக்க முழக்கங்களும் முழங்கப்பட்டன.
வணக்கம், புகழ் வணக்கம்.
தியாகி சங்கரலிங்கனாருக்கு
தியாகி சங்கரலிங்கனாருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்,
புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்,
புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்.
தியாகி சங்கரலிங்கனாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்,
தியாகி சங்கரலிங்கனாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்,
புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம், வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்,
புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம். வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்,
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்,
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
தமிழ்நாடு இந்த பேரு சூட்ட எழுபத்தாறு நாட்கள் பட்டினி போராட்டம் இருந்த
தமிழ்நாடு பேர் சூட்ட இருபத்தாறு நாள் பட்டினி போராட்டம் இருந்த தியாகி சங்கரலிங்கனாருக்கு
தியாகி சங்கரலிங்கனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
தியாகி சங்கரலிங்கனாரே
தியாகி சங்கரலிங்கனாரே தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், தமிழ்நாட்டின் புரட்சியாளர்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் புரட்சியாளர்,
தமிழ் குலத்தில் மாவீரர்,
தமிழ் குலத்தின் மாவீரர்,
மருத நிலத்தில் மாவீரர்
மருத நிலத்தின் மாவீரர்
எங்கள் ஐயா சங்கரலிங்கனாரே
எங்கள் ஐயா சங்கரலிங்கனாரே
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், சங்கரலிங்கனார் வீரம் போற்றுவோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். சங்கரலிங்கனார் வீரம் போற்றுவோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
தியாகி சங்கரலிங்கனாரே
தியாகி சங்கரலிங்கனாரே
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
எத்தனையோ தலைவர்களுக்கு
எத்தனையோ தலைவர்களுக்கு
அரசு விழா அறிவித்தீர்கள்.
விழா அறிவித்தீர்கள்.
சங்கரலிங்கனார் அவர்களுக்கு அரசு விழா அறிவிப்பதற்கு
சங்கரலிங்கனார் அவர்களுக்கு அரசு விழா அறிவிப்பதற்கு
என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோட கேட்கின்றோம்,
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோடு கேட்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவ சிலையை
எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுத்தீர்கள்.
அமைத்து கொடுத்தீர்கள். சங்கரலிங்கனார் அவர்களுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுப்பதற்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
சங்கரலிங்கனார் அவர்களுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுப்பதற்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்.
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்.
புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் தலைமை நிலைய செயலாளர் சேகர், மாவட்ட மகளிரணி தலைவி வசந்தி, உயர்மட்ட குழு உறுப்பினர் சிவக்குமார், மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், விஜயகுமார், புவனேஸ்வரி, ராஜா, சர்மிளா, முத்துவீரன், முத்துக்குமார், தங்கவேலு, ஆனந்தராஜ் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் மூலமாக தமிழக அரசுக்கு தியாகி சங்கரலிங்கனாரின் தியாகத்தை போற்றும் வகையில் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் அவரது முழு உருவ சிலையை அமைத்திட வேண்டும், அவரது நினைவு நாளை அரசு புகழ் வணக்க நாளாக அறிவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.